ஹரியோம். இது உங்கள் ஆலயங்களின் தரிசனம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய தினமான 22/8/2024 இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நாளுங்க. யாருக்கு? விநாயகர் பெருமானுக்கு இன்றைக்கி உகந்த நாள். மாதத்தில் ஒரு முறை வரும் சங்கடங்க சதுர்த்தி. ஆனால் இன்றைக்கி வர ஆவணி மாதத்தில் இன்றைக்கி வர மகா சங்கடங்க சதுர்த்தின்னு சொல்லப்படுதுங்க. தெய்வங்களுள் யானை முகமும் மனித உடலும் நான்கு கரங்களும் பெருத்த வயிறும் முரம் போன்ற காதுகளும் கொண்டு காட்சியளிக்கும் விநாயகர் பெருமான் மிக எளிமையான கடவுளுங்க. வேண்டுவோருக்கு வேண்டுவன அருளக்கூடியவர். இவரையே முழு முதல் கடவுள் என்று சொல்லப்படுறாங்க. மாதந்தோறும் சுபலக்னத்தில், அதாவது வளர்பிறையில் அமாவாசை கழித்து நான்காம் நாள் சதுர்த்திதி வரும். ஆவணி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தியை நாம் விநாயகர் பிறந்த நாளாக, விநாயகர் சதுர்த்தியாக வழிபடுறோம். சங்கடம் சங்கடம் என்றால் இக்கட்டு, தொல்லைகள், கஷ்டங்கள், தடைகள் என்று அர்த்தம். ஹர என்றால் நீங்குவது என்று பொருள். வருடத்தில் 11 சங்கடங்க சதுர்த்தி வழிபாடுகளை செய்த பலன் ஒரு மகா சங்கடங்க சதுர்த்தி வழிபாட்டில் கிடைச்சிருமாங்க. வாழ்வில் கஷ்ட நஷ்டங்கள் யாவும் நீங்க பெற, எல்லா வளங்களும் பெற்று வாழ மகா சங்கடங்க சதுர்த்தி வழிபாடு மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. விநாயகரை வணங்காமல் எந்த ஒரு காரியமும் ஆரம்பிக்க மாட்டாங்க. பூஜைகள், ஹோமங்கள், யாகங்கள் எல்லாவற்றிலுமே ஆரம்பம் விநாயகர் வழிபாடு தாங்க. முழு முதற் கடவுளான விநாயகருக்கு இன்னைக்கு ரொம்ப உகந்த நாளுன்னு சொல்லப்படுது. கோயில்களிலேயும் மிக விமர்சையாக கொண்டாடப்படும் இந்த மகா சங்கடஹர சதுர்த்தி அன்று நாமும் விநாயகரை வழிபட்டு நம் மன சங்கடங்களிலிருந்து விடுபட்டு சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழ விநாயகரை பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.